அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிரம்பி இருக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில அறிகுறிகள் மூலமாக கண்டிப்பாக வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒருவருடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் இந்த ஜீவராசி, அதாவது பல்லிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பூஜை அறையில் குறிப்பாக பல்லிகள் நடமாட்டம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ அருளும் தெய்வ சக்தி அந்த வீட்டில் நிரம்பி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுவும் இல்லாமல் அந்த பல்லி வந்து கத்தி, அதாவது சத்தம் கொடுத்துட்டே இருந்துச்சு அப்படின்னா அப்போவும் ரொம்பவுமே நன்மை, நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிரம்பி இருக்குது அப்படின்னு அர்த்தம். பூஜை அறையில் நீங்கள் சாமிக்கு வந்து நீங்கள் தண்ணி, அதாவது தீர்த்தம் ஏதாவது வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணியோ இல்லை தீர்த்தமோ குறைஞ்சு காணப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக தெய்வ சக்தி வீட்டில் இருக்குது. இப்போது உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜையே செய்யாட்டினாலுமே இப்போது ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நல்ல நறுமணம், அதாவது கற்பூர வாசமோ விபூதி வாசமோ சந்தனம் இந்த மாதிரி மல்லிகைப்பூ வாசமோ இந்த மாதிரி ஒரு சில நல்ல நறுமணம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது தெரிஞ்சு அது நீங்கள் ரொம்பவுமே அந்த நறுமணத்தினால ஈர்க்கப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெய்வ நடமாட்டமும் குலதெய்வ நடமாட்டமும் உங்கள் வீட்டில் நிரம்பி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா அந்த விளக்கினுடைய சுடர் பார்த்திங்கன்னா ரொம்ப திடமாக கொஞ்சம் பெருசாக நல்லா சுடர் விட்டு எரிஞ்சிச்சு அப்படின்னா அப்போவும் உங்கள் வீட்டில் இறை சக்தி நிரம்பி இருக்குது அப்படின்னு அர்த்தம். பொதுவாக வீட்டில் இறை சக்தி இருக்கும்போது உங்களுக்கு உள்ளுணர்வுமே அதிகமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது நடக்க போகிறதையோ இல்லை இந்த மாதிரி எந்த ஒரு யாருக்காவது நடக்க போகிறதையோ நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் இறை சக்தி கண்டிப்பாக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை செய்யும்போது, அதாவது சிறப்பான நாட்களுக்கு பூஜை செய்யும்போது உங்கள் கண்களில் ஆரத்தி காட்டும்போது உங்கள் கண்களில் கண்ணீர் வந்து ஒரு ஆனந்த கண்ணீர் மாதிரி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை அறியாமல் அந்த கண்ணீர் தென்படும் போது உங்கள் வீட்டில் இறை சக்தி பரிபூரணமாக நிரம்பி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னும் நிறையா இருக்குது அறிகுறிகள். இது முக்கியமான அறிகுறிகள். இதெல்லாமே கண்டிப்பாக இறை சக்தி இருக்கிறவங்க வீட்டில் நிரம்பி இந்த அறிகுறிகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.